Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான herbal hair dye தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். இந்த hair dye பார்த்திங்கன்னா போட்ட உடனே உங்களுக்கு நரைமுடி எல்லாத்தையும் கருப்பாக்கிரும். போட்டு நீங்கள் ட்ரை ஆன பிறகு குளிச்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு மாதத்துக்கு வரையும் அப்படியே கருமைத்தன்மை தலையிலேயே இருக்கும், மாறாது. தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது திரும்ப நமக்கு நரைமுடி வராது. அந்த மாதிரி நல்ல எஃபெக்டிவான பொருட்கள் தான் இதில் சேர்த்துக்கிறோம். வீட்டில் யூஸ் பண்ணுற பொருட்கள் தான் இதில் சேர்த்து நம்ம இந்த hair dye ரெடி பண்ணியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த hair dye பண்ணுறதுக்காக முதலாவது நமக்கு முக்கியமான பொருள் கற்பூரவல்லி இலை. கற்பூரவல்லி இலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு எடுத்துருக்கிறேன். இதை நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த கற்பூரவல்லி இலை எதுக்காக எடுத்துருக்கோன்னா, ஒரு சிலருக்கு இந்த மாதிரி hair dye அப்ளை பண்ணும்போது சளி பிடிச்சிக்கும், அப்புறம் வந்து தலைக்கு ஒத்துக்காத அந்த மாதிரிலாம் இருக்கும், நீர் கோத்துக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த கற்பூர இலை கற்பூரவல்லி இலையை நம்ம யூஸ் பண்ணும்போது அது தடுக்கும், அந்த மாதிரி பிரச்சனைகள் வராது. அதுக்காக தான் இந்த கற்பூரவல்லி இலை எடுத்துருக்குறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி மிக்சியில் போட்டு அடித்தா அடிபடுற மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா நம்ம hair dye அப்ளை பண்ணும்போது ஒரு சிலருக்கு தலையில் அரிப்பெல்லாம் ஏற்படும். அந்த அரிப்பெல்லாம் வராமல் தடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வழுக்கு தலையில் கூட இந்த வெங்காயத்தோட ஜூஸ் வந்து நம்ம தேய்க்கும் போது முடி முளைக்கும்னு சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவ் வெங்காயம். அதுக்காக நம்ம அதை எடுத்துருக்குறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா kariveppilai. kariveppilai நமக்கு எல்லாருக்குமே தெரியும், முடி நல்லா கருக்கிறதுக்கு, அப்புறம் முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணது தான் இந்த kariveppilai. பொதுவாக ஆயில் நம்ம கா கா காய்க்கும் போது கூட இந்த கறிவேப்பிலையை போட்டு தான் நம்ம காய்ப்போம். அந்த அளவுக்கு எஃபெக்டிவ். அதையும் நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்க போகிறோம். அரைச்சி ஜூஸை மட்டும் நம்ம வடிகட்டி எடுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு இதை வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடச்சிருக்கு. இப்போது நம்ம வடிகட்டி எடுத்த ஜூஸை ஒரு இரும்பு கடாய் அடுப்பில் வச்சு அதிலே நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க.
ஸ்டவ் ஆன் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மெயின் இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் பவுடர். நெல்லிக்காய் பவுடர் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு முடி நீளமாக அடர்த்தியாக இருக்குன்னா ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் பவுடர் முடிக்கு ரொம்ப நல்லது, கலரை தக்க வைக்கும். அதோடு கூட இல்லாமல் முடி வளர்ச்சியும் தூண்டும். அதுக்காக தான் நெல்லிக்காய் பவுடர் சேர்த்துருக்கோம். அடுத்ததாக நம்ம சேர்க்குறது வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர். வெள்ளை கரிசலாங்கண்ணி பவுடர் இது நாட்டு கடைகளில் நீங்கள் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது முடி வளர்ச்சிக்கு ரொம்ப நல்லது, முடி கருக்கிறதுக்கு ரொம்ப நல்லது. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். பொதுவாக நம்ம தலைக்கு எண்ணெய் காய்க்கும் போது இந்த பவுடர் அல்லாட்டி இந்த செடி கிடச்சிச்சின்னா, இந்த இலை கிடச்சிச்சின்னா இதைத்தான் நம்ம போட்டு காய்க்கிறோம். அந்த பவுடர் தான் நம்ம நம்ம இப்போ ஆட் பண்ணியிருக்கோம். இப்போது ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு பேஸ்ட் பதத்துக்கு வர்ற வரைக்கும் நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், பேஸ்ட் பதத்துக்கு வந்துருச்சு, நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இதை இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சிடலாம்.
இப்போ இதை ஆறிடுச்சு பாருங்கள், நல்லா திக்கான பேஸ்ட் பதத்துக்கு வந்துச்சு. இதை இப்போ ஒரு கப்புக்கு மாற்றிக்கோங்க. இப்போ நமக்கு ஒரு சூப்பரான herbal hair dye வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம அவுரி பவுடரும் சேர்க்கலை, மருதாணி பவுடரும் சேர்க்கலை. நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், இது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இது நம்ம அப்ளை பண்ணி ஒரு டென் மினிட்ஸ்லேயே கருப்பாயிரும். அப்புறம் ஒரு மாதம் வரைக்கும் அந்த கருப்பு வந்து மாறாது, முடியல நல்லா பிடிச்சிக்கும். இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணும்போது தான் திரும்ப நமக்கு நரை முடி வராது. அப்போ வந்து முடியெல்லாம் கருப்பாக தொடங்கிரும். தொடர்ந்து நம்ம எதுனாலும் தொடர்ந்து யூஸ் பண்ணணும். அதே மாதிரி இதை யூஸ் பண்ணும்போது எந்த hair dye நீங்கள் யூஸ் பண்ணாலுமே சரி, ஏதாவது அலர்ஜிக் ப்ராப்ளம் இருக்கவங்க, டேப்லெட்ஸ் எடுக்கிறவங்க, அந்த மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறது நல்லது. ஏன்னா எல்லா hair டையும் எல்லாருக்கும் ஒத்துக்காது. ஹெர்பலாக இருந்தா இருந்தாலுமே எல்லா hair டையும் எல்லாருக்கும் ஒத்துக்காது. அதே மாதிரி அது உங்களுக்கு இது ஒத்துக்குமான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டோம். தலையில் எப்படி அப்ளை பண்ணணும்னு உங்களுக்கு தெ ஏற்கனவே நான் வீடியோஸில் சொல்லியிருக்கிறேன். எப்போதுமே hair dye அப்ளை பண்ண முன்னாடி தலை வந்து ஷாம்பு போட்டு நல்லா குளிக்கணும். ஷாம்பு போட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இதை அப்ளை பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு அப்படியே விட்டுருங்க, ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறமா நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணிங்கன்னா போதும், முடி வந்து நல்லா கருப்பாயிரும். அப்புறம் தொடர்ந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுற ஷாம்பு அப்புறம் வந்து கண்டிஷ்னர் இதை பொறுத்து தான் முடியில் வந்து இது ரொம்ப நாள் இருக்கிறதும் இருக்காததும் அதுக்கேற்றபடி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.